ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 24 திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு குரு அருள். நம்முடைய சொரூபம் எங்கும் வியாபித்துள்ள அகண்ட பிரம்ம சொரூபம். ஆனால் தவறுதலாக நம்மை சிறு உடம்பாக பாவிக்கிறோம். உடம்பாக எண்ணும் தான் எனும் தேகாத்ம புத்தி எல்லாம் வல்ல கடவுளை பக்தி செய்கிறது. பக்தி முதிரும் சமயம் ஈசன் கருணையே குருவடிவாக காட்சியளித்து, ஈசன் உனக்குள்ளே இருக்கிறான், உன் உண்மை வடிவமே அவன், உன் ஆத்மாவே கடவுள் ஆகும் என்று உணர்த்தி அருள்கிறது. ஒரு பானை இருக்கிறது. பானையின் உள் இருப்பதும் வெளியில் இருப்பதும் வெற்றிடம், ஸ்பேஸ். அந்த வெற்றிடம்தான் பிரம்மம். அந்த பானைதான் நம் உடல். பானைதான் உள்வெளி என்று பிரிக்கிறது. பானை உடைந்தால் உள்வெளியற்ற வெற்றிடமாகிவிடும். அதுபோல் உடலை நான் என்று பாவிப்பதால் நாம் வேறு பிரம்மம் வேறு என்று பார்க்கிறோம். அந்த நான் என்ற அகந்தை போனால் நம் பிரம்மஸ்வரூபம் விளங்கும். அனைத்து சீவராஜிகளையும் பிரம்மஸ்வரூபமாகவே பார்ப்போம். ஒருவருடைய சுயமே ஆத்மாவே பக்குவ காலத்தில் குருவாகவும் ஈசனாகவும் தோன்றி அவனை வழி நடத்துகிறது. ஆத்மா, குரு, ஈசன் மூன்றும் ஒன்றே என்பதுதான் பகவான் ரமணர் உபதேசம். மனிதன் தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள ஈசனிடம் பக்தி பண்ணுகிறான். பக்தி முதிரும் காலத்தில் ஈசனே குருவடிவாக தோன்றி உலகில் அவனை வழிநடத்துகிறார். இதையே அவ்வை பிராட்டி குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே வட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி என்று விநாயகர் அகவலில் பாடுகிறார். ஒருவருக்கு ஆன்ம முதிர்ச்சி உண்டானால், பக்குவம் ஏற்பட்டால் அவனுடைய ஆத்மாவே குருவடிவாக தோன்றி அவனுடைய கொடிய வினைகளை நீக்கி ஆன்ம உபதேசம் செய்து ஞான தெளிவை ஏற்படுத்தி அவனை குவலயத்தில் வழிநடத்தும். குருவே சிவமென கூறினன் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்து ஓரார், குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும், குருவே உரு உணர்வு அற்றதோர் கோவே. குருவே சாட்சாத் சிவஸ்வரூபம் என்று காட்டுகிறார் திருமூலர். இங்கு திருமூலர் குரு ஒருவருடைய தனிப்பட்ட ஆத்மனாகவும் அதே சமயம் கோனாகி ஈசனாக பரிணமிப்பதாகவும் கூறி குருவிற்கு எல்லையில்லா புகழ் சேர்க்கிறார் திருமூலர். ஒருவர் குருவை தூல வடிவமாக பாவித்தாலும் அவருடைய வேலை ஆத்மா சம்பந்தப்பட்டதே. அவர் சீடனை வெளியிலிருந்து உலகத்திலிருந்து ஆத்மாவை நோக்கி உள்ளே தள்ளுகிறார். அதே சமயம் உள்ளிருந்தும் இழுத்து கொள்கிறார். அகம் பிரம்மாஸ்மி என்று குரு சீடனுக்கு உபதேசித்து உன் ஆத்மாவே எல்லையில்லா பிரம்மம் என்று சீடனை அவனுடைய ஆத்மாவில் உறுதி செய்து மறைந்து விடுகிறார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவமாக அருவமாக உளதாக இலதாக மருவாக மலராக மணியாக ஒளியாக கருவாக உயிராக கதியாக விதியாக இவை எல்லாமாக விளங்கும் கருணைக்கடலே முருகா, நீயே குருவருவில் இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் வேண்டுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.